நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி. சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C diamonds, carat and carat. Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
Thiru Lena Tamilvanan அண்ணன் அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
பெற்ற தாயையும் பிறந்த இந்திய திருநாட்டையும் என்னை வாழ வைத்து கொண்டிருக்கிற தமிழையும் அவையத்து முந்தியிருக்கச் செய்த தந்தை திரு தமிழ்வாணன் அவர்களையும் இந்த அவையையும் வணங்கி என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். இந்த அருமையான நிகழ்வினுடைய முக்கிய மனிதராக நான் கருதுகிற அண்ணன் ஏஆர்எம் லட்சுமணன் செட்டியார் அவர்களே, இந்த மண்டபத்தினுடைய உரிமையாளர் அன்பு சகோதரர் எம்எல்எம் சுந்தரம் அவர்களே, அவருடைய அன்பு துணைவியார் விசாலாட்சி அவர்களே, மிக அழகுற பேசி அமர்ந்திருக்கிற அன்பு தம்பி விஎன்சிடி வள்ளியப்பன் அவர்களே, மிகச் சிறப்பானதொரு உரையையும் நல்ல கலகலப்பான உரையும் தந்து அமர்ந்திருக்கிற அன்பு தம்பி சொக்கலிங்கம் அவர்களே, எனக்கு பின்னாலே உரையாற்ற இருக்கிற அன்பு தம்பி Lena kasinathan அவர்களே, இந்த நிகழ்ச்சியை மிக அழகுற வளமான தமிழாலே தொகுத்து தந்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரி வள்ளி பழனியப்பன் அவர்களே, நகரத்தார் பெருமக்களே, ஆட்சிமார்களே, இந்த நிகழ்விற்கு தன்னுடைய வருகையால் இந்த நிகழ்வை சிறப்பு செய்திருக்கிற அண்ணன் நகரத்தார் மலர் இளங்கோவன் அவர்களே, நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவியை சேர்ந்த அன்பு சகோதரர் முத்துராமன் அவர்களே, சிவசுப்ரமணியம் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு அழைப்பை ஏற்று வந்திருக்கிற அன்பு சகோதரர் தாஜுதீன் அவர்களே, இந்தியா ஸ்டோர்ஸ் அதிபர் அவர்களே, அரிசி ஆலை அதிபர் ராமு முதலியார் அவர்களே, என் பொருட்டு வந்திருக்கிற அன்பு நெஞ்சங்களே, ஊடகத்துறையை சார்ந்த அன்பு நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். கடைசியில் பேசுவது என்பது பெருமைதான். ஆனால் மூன்று அம்சங்கள் இருப்பதில்லை. முதலாவது, பேசுபவருக்கு நேரம் இருப்பதில்லை, கூட்டத்தினருக்கு பொறுமை இருப்பதில்லை, மூன்றாவது கூட்டமே இருப்பதில்லை. இதை தாண்டி நீங்கள் பேசி நீங்கள் ஜெயிக்க வேண்டும். அன்பு சகோதரர் எம்எல்எம் சுந்தரம் அவர்களை எனக்கு அறிமுகம் செய்து வைத்தவர் திரு Lena kasinathan அவர்கள்.
சுந்தரம் அவர்களும் நானும் ஒரே ஊர்க்காரர்கள் என்றாலும், நானும் அவர்களும் ஒரே அண்ணா நகர் வாசிகள் என்றாலும், இந்த நிகழ்விற்காகத்தான் நாங்கள் அறிமுகமானோம். இந்த அருமையான நட்பை ஏற்படுத்தி தந்ததற்காக தம்பி Lena kasinathan அவர்களுக்கு என்னுடைய நன்றியறிதலை முதலிலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இப்பொழுது புதிதாக நாங்கள் இந்த பகுதி வாசிகளாகவும் ஆகியிருக்கிறோம். எனக்கு மாமண்டூரில் அவங்களுக்கு இப்படி ஒரு நிலப்பகுதி இருப்பதும் மண்டபம் உருவாவதும் எனக்கு தெரியாது. நான் இங்கேருந்து நாலாவது கியர் மாத்திரத்துக்குள்ளே அடையக்கூடிய தூரத்தில் எனக்கு ஒரு விவசாய பண்ணை உண்டு. என்னுடைய விவசாய முகம் பலர் அறியாதது. தேசிய நெடுஞ்சாலையிலே தமிழ்வாணன் பண்ணை என்று இங்கே எனக்கு ஒரு பண்ணை உண்டு. நான் இந்த வழியாகத்தான் மாதம் இருமுறை போய்கொண்டே இருப்பேன். ஒவ்வொரு வளர்ச்சிகளையும் நான் கவனித்து கொண்டிருப்பேன். ஓட்டுநர் ஓட்டினால் நான் ரொம்ப உன்னிப்பாக கவனிப்பேன், இல்லை என்றால் பக்கவாட்டிலே என்ன நடக்கிறதுன்னு பார்த்துக்கொள்வேன். இந்த மண்டபம் உருவாகியிருந்து ஆரம்பத்தில் அடிக்கல்லேருந்து எனக்கு இது நடக்கிறது தெரியும். ஆனால் இந்த மண்டபம் நம்மூர்காரர் நம்மூர் வாசியோடைய உரிமையான மண்டபங்கிறது எனக்கு இப்போ தான் தெரிய வந்தபோது எனக்கு ரொம்ப உண்மையிலே மகிழ்ந்தேன். நான் தந்தையார் செய்த ஐஸ் துறை தொழிலிலே வளர்ந்து சிறிய சிறிய முதலீடுகளை அங்கங்கே முதலீடு செய்து, அதற்கு பிறகு அந்த முதலீடுகளை எல்லாம் ஒன்றாக திரட்டி, அதற்கு பிறகு கட்டுமான துறையிலே ஈட்டிய பொருளையும் ஒன்றாக சேர்த்து இந்த அருமையான மண்டபத்தை உருவாக்கி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த உழைப்பு செல்வர்களுக்கு நான் ஒரு நல்ல ஒரு கரவொலியை நான் வழங்குவது பொருத்தம் என்று நான் தோன்றுகிறது. முதலிலே எம்எல்எம் தேவகோட்டை என்றதும் நான் ஏற்கனவே ஒரு எம்எல்எம் தேவகோட்டையை அறிவேன். நான் அந்த வகையில் அந்த வீட்டு மருமக எங்கள் அத்தை பேத்தி என்ற வகையிலையும் அந்த குடும்பத்தை நல்லா அறிவேன். ஸோ நானும் எம்எல்எம் மகாலிங்கபுரம் அப்படிங்கிறத தான் நான் நினச்சேன் முதல்ல. பிறகுதான் தெரிய வந்தது இன்னொரு எம்எல்எம் மண்டபம் இன்னொரு மண்டபம் உருவாகுது என்பதை எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தந்தது. உங்கள் நீங்கள் பலர் அறியாத செய்தி, நம்முடைய சுந்தரம் அவர்களுடைய மனைவி விசாலாட்சி அவர்களை திருமணமாகாத நாளிலிருந்து நான் அறிவேன். நான் கேரளாவிற்கு பெரம்பூருக்கு நான் பயணமாகி போனபோது லட்சுமண செட்டியாருடைய வீட்டிலே அப்பொழுதுதான் ஆட்சிக்கு திருமணம் பேசி கொண்டிருந்தார்கள். அது மாப்பிள்ளையாக வரப்போகிறது அவர்தான் என்பது எங்களுக்கு அப்போ தெரியாது. எனவே அவரை ஒரு மாணவியாகவே நான் நன்கறிவேன். அவர்களுடைய வாழ்க்கை இணைந்ததில் இப்படிப்பட்ட அருமையான இந்த வெற்றிக்கெல்லாம் காரணம் விசாலாட்சி அவர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அதை சுந்தரம் அவர்களே கூட மறுக்க மாட்டார்கள். அந்த அளவிற்கு ஒரு வாழ்க்கையிலே உறுதுணையாக இருந்து நல்ல செல்வங்களை பெற்று உழைப்பாலை உயர்ந்திருக்கிற அந்த பெருமகன்.
விஎன்சிடி அவர்களுக்கும் சொக்கலிங்கம் அவர்களுக்கும் நான் நன்றி சொல்லணும். ஏன்னா ஒரு கலகலப்பான சூழ்நிலையை அவங்க ரெண்டு பேரும் எங்களுக்கெல்லாம் உருவாக்கி கொடுத்துருக்காங்க. குறிப்பாக விஎன்சிடி வள்ளியப்பன் எடுத்து கொடுத்த ஒரு குறிப்பு எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அவங்களுடைய திருமண வைபவத்தை பற்றி அவங்க சொன்னாங்க. நானும் ஒரு என்னுடைய திருமணம் சார்ந்த ஒரு சுவையான சம்பவத்தை சொல்கிறேன். உங்க எல்லாரும் நீங்கள் எப்படி சிரிப்பீங்க, அவ்வளோ நல்ல நகைச்சுவை அது. எங்கள் அப்பச்சிக்கு என்னை பற்றி என்ன அபிப்பிராயம்னே தெரியல. படிக்கும்போதே கல்யாணம் பண்ணி வச்சிட்டான். எம்ஏ தேர்வு ஏப்ரல் மே மாதம், கல்யாணம் பிப்ரவரி மாதம். நான் சொன்னேன், அப்பா ஒரே நேரத்தில் ரெண்டு தேர்வு வைக்காதீங்க, ஒரு தேர்வு மட்டும் தள்ளி போடலாம்ல, ஒரு சித்திரை மாதம் வச்சுக்கிட்டா என்ன, தேனிலவுக்கு கூட போக முடியாது, ஏன் இப்படி நெருக்க நெருக்கமாக வச்சுக்கிட்டீங்க? நீங்கள் உங்கள் சம்மந்தி, அதாவது என்னுடைய வருங்கால மாமனார்ட்ட நீங்கள் கொஞ்சம் பேசுங்க, தேதியை கொஞ்சம் தள்ளி போட சொல்லுங்கன்னு. எங்கள் அப்பச்சிக்கு என்ன நினச்சி ரொம்ப பாவமாயிருச்சு. சரி, ஒரே நேரத்தில் ரெண்டு எக்ஸாமினேஷன் வேண்டாங்கிறான்னு உடனே எங்கள் அப்பச்சி வந்து எங்கள் வருங்கால மாமனார் ராமநாதன் செட்டியார்கிட்ட பேசினாங்க. தம்பி ரொம்ப ஒரே நேரத்தில் வேண்டாங்கிறான், சித்திரை மாதம் கல்யாணம் வச்சுக்கலான்னு சொல்கிறான், கொஞ்சம் பரிசீலிங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அங்கேருந்து ஒரு பிரமாதமான ஒரு பதில், மறுப்பு பதில் வந்தது. என்ன சொன்னாங்கன்னா, என் மகளுக்கும் எங்கள் தாயாருக்கும் ஒரே பேர் நாச்சம்மை, அவங்க பேர் கொண்டவளுக்கு கல்யாணம், கண்ணோடு பார்க்கணுங்கிறாங்க. எங்கள் தாயார் இன்றைக்கோ நாளைக்கோன்னு இருக்காங்க, அதனால் கல்யாணத்தை தள்ளி போகிறத பற்றி பேசவே பேசாதீங்க, சொன்ன தேதிப்படி பிப்ரவரி ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதி கல்யாணம் உண்டு, மாற்றம் இல்லைன்ட்டாங்க. இதை கேட்டதும் யாருக்கும் ஒன்றும் பதிலே பேச முடியல. சரின்னு அதுபடி நடந்தது. ரெண்டு எக்ஸாமினேஷன்லையும் பாஸ் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, பிரச்சனை அது இல்லை. அதுக்கு பிறகு அந்த அப்பத்தான் ஆறு வருஷம் உயிரோடு இருந்துச்சு. நான் கேட்டேன், எனக்கு ஒரு மூணு மாதம் ரெண்டு மாதம் கூட டைம் கொடுக்க மாட்டேன்ட்டீங்களே, ஏன் இப்படி அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்ன பதில் இருக்கு பாருங்க. மண வாழ்க்கையை மேற்கொள்ளுகிற மேற்கொண்டிருக்கிற மேற்கொள்ள போகிற அனைவருமே தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி அந்த அப்பத்தான் எனக்கு சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, என் பேத்தியை நீங்கள் கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துக்கிட்டீங்கல்ல, அதுலேயே என்னோடய ஆயுசு கூடி போயிடுச்சுன்ட்டான். அடேப்பா, இப்படி ஒன்று இருக்கா அப்படின்னு. அதாவது என்ன செய்தினா, மனைவியை கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துக்கணும், அதான் அவங்க பெரியவங்க சொன்ன செய்தி. இதை சொல்லிவிட்டு நான் கீழே வந்து எங்கள் தந்தையார் ஒன்று சொல்லுவாங்க, மன வாழ்க்கை வந்து வெற்றிகரமாக இருக்கணும்னா நீங்கள் மனைவியை பாராட்டிக்கிட்டே இருங்க, அது ஒன்று போதும், ஆண்கள் இதை செய்கிறதே இல்லைன்னு சொன்னாங்க. நான் அதை சொல்லிவிட்டு கீழே இறங்குனேன். ஒருத்தர் சொன்னார், நீங்கள் சொன்னது எல்லாம் எனக்கு ஒப்புதல், ஆனால் அவங்க அப்பச்சி சொன்னது மட்டும் எனக்கு ஒப்புதலே கிடையாது என்னார். ஏன்னு, அது ஏற்கனவே மண்ணக்கணம் பிடிச்சி திரியுது, இதில் பாராட்டி வேறு வச்சோம்னா தாங்காது, ஆட்டம் போட்டு தீர்த்துருவாவ, அதெல்லாம் என்னால் முடியாதுன்னார்.
இல்லற வாழ்க்கையை எப்படி கொண்டு செல்வது என்பதற்கு பல உத்திகள் இருக்கின்றன, வெற்றிகரமான உத்திகள் இருக்கின்றன. அதில் ஒன்று கண்ணுக்குள் வைத்து பார்த்து கொள்வது என்று என்னோட எனக்கு ஆயா முறை அவங்க அவங்க ஆயா சொன்னது எனக்கு இன்னமும் செவிகளிலே ஒலித்து கொண்டிருக்கிறது. அடுத்ததாக நான் சொல்ல விரும்புகிறது, இந்த முயற்சியை நான் ரொம்ப பாராட்டுறேன். அதாவது வயிற்றுப்பாட்டுக்காகவும் வாழ்க்கை வசதிகளுக்காகவும் வாழ்வினுடைய மேன்மைக்காகவும் எல்லாரும் தொழில் செய்கிறோம், ஏதோ ஒரு தொழில் செய்கிறோம். ஆனால் அந்த தொழிலால் இந்த சமூகம் ஏதாவது ஒரு வகையில் நன்மை அடையுதா, மகிழ்ச்சி அடைகிறதா என்பது ரொம்ப முக்கியம். நான் கேட்குறேன், ஒரு சாராய வியாபாரி, கள்ளச்சாராய வியாபாரி எந்த கட்டத்திலையாவது தன்னுடைய தொழிலை பற்றி பெருமைப்பட முடியுமா, மகிழ்ச்சி கொள்ள முடியுமா? ஏன்னா மண்டபம் நடத்துறது என்பது ரெண்டு பாரம்பரியங்களை சேர்க்கிற ஒரு விஷயம், ரெண்டு உள்ளங்களை இணைக்கிற விஷயம், ஒரு புது பாரம்பரியத்தை உருவாக்குற விஷயம். இங்கே எல்லாரும் வந்து சந்திப்பாங்க, ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்குவாங்க. இன்றைக்கி என்னோ அந்த சபை அவ்வளோ அமைதியாக கேட்குது. பெரும்பாலும் கல்யாண கூட்டத்தில் வெற்றி பெறுவது என்பது சாதாரணம் இல்லை. அவங்க பாடு பேசிகிட்டு இருப்பாங்க, நம்ம பாடு பேசிகிட்டே இருக்க வேண்டியதுதான். வர்றவங்க இங்கே சந்திக்கிறாங்க பாருங்கள், அவ்வளோ தூரம் சேமலாபெல்லாம் விசாரித்து, நண்பர்கள் உறவினர்கள் எல்லாம் சந்தித்து, பல வருஷங்களுக்கு பிறகு சந்திச்சு, இது வந்து ஒரு மகிழ்வினுடைய கூடம். இது வெறும் திருமண கூடம் அல்ல, ஒரு மகிழ்ச்சியினுடைய கூடம். அவ்வளவு சந்தோஷமான வைபவங்கள் நடைபெறுகிற இடம். அதுக்கு நம்ம காரணமாக இருக்கிறோம், அந்த மகிழ்ச்சிக்கு காரணமாக இருக்கிறோம். எத்தனையோ பேர் வந்து வயிறார உண்டு மனநிறைவோடு வெளியே இருக்கிற பொழுது அந்த வயிற்றை நிரப்பி அனுப்புகிறோமே, எப்பேற்பட்ட களம் இது, எப்பேற்பட்ட தளம் இது. வெறும் ஃப்ளாட் கட்டுறது நல்ல விஷயந்தான், ஆனால் கல்யாண மண்டபம் என்பது அது எல்லாவற்றிலும் ஒரு மேம்பாடான ஒரு விஷயம் என்பதை யாரும் மறுத்துறவே முடியாது. அதாவது ஒரு இந்த இடம் வந்து ரொம்ப ஒரு அமைப்பான இடத்துல அமைஞ்சிருக்கு இந்த மண்டபம். என்னென்னா பல கல்யாண கூடங்கள் நீங்கள் சென்னையில் உள்ளே வந்து பார்க்கணும். இங்கேருந்து இங்கேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியாது. மண்டபம் இருக்குது, பார்க்கிங்கே கிடையாது, ஒரு பார்க்கிங் கிடையாது. எப்படியோ அனுமதி வாங்கிவிட்டாங்க. இப்போல்லாம் அப்படி கிடையாது. இவ்வளோ சீட் கெப்பாசிட்டியாக இவ்வளோ பார்க்கிங் இருந்தால் தான் நீங்கள் உங்களுக்கு வந்து அரசாங்கம் அனுமதி தரும். அந்த காலத்தில் எப்படியோ கட்டிவிட்டாங்க. நீங்கள் எங்கேயோ நிறுத்திட்டு எங்கேயோ வரணும். நமக்கு தவிப்பெல்லாம் வண்டி போகும்போது எவனாவது கிரேன் போட்டு தூக்கிடக்கூடாதே, எவனாவது வண்டியே கிளப்பிட்டு போயிடக்கூடாதேன்னா நமக்கு அச்சம் இருக்கும். ஆனால் ஒரு பார்வையிலேயே நிறைய பார்க்கிங் இப்படி இல்லைன்னாலும் தள்ளி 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 அவ்வளோ இடம் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தள்ளி போனால் அவ்வளோ வண்டிகள் நிறுத்தலாம். அதனால் பார்க்கிங் வந்து பிரச்சனை இல்லை என்பதே ஒரு மண்டபத்துக்கு வரவே ஒரு ஆசையாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு அருமையான லொக்கேஷனில் இதை வந்து தேர்ந்தெடுத்து கட்டியிருக்கிறாங்க. இந்த இடம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி வாங்கி போட்ட இடம். இந்த இடத்த வித்துறாமல் கொடுத்துறாமல் காப்பாற்றி ஒரு மண்டபமாக ஆக்கணுங்கிற அந்த சிந்தனையே நல்ல சிந்தனையாக நான் வந்து பார்க்குறேன்.
அது மட்டும் இல்லை, இந்த நிர்வாகத்தில் இருக்கிறவங்க, மண்டபத்தை நிர்வகிக்கிறவங்க ரொம்ப முக்கியமான சில விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது முழு தொகையும் வாங்குறோமா, அட்வான்ஸ் மட்டும் வாங்குறோமா? சென்னையில் முழு தொகையும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்குறவங்களாம் இருக்காங்க. ஆனால் இந்த பகுதி கொஞ்சம் சென்னையை விட்டு தள்ளி வர வர முன்பணம் தான் கிடைக்குமே தவிர முழு தொகையெல்லாம் வந்துட வந்துட மாட்டாங்க. அதில் எந்த அளவுக்கு நீக்கு போக்காக நடந்துக்கிறோம் என்பது இருக்குது. திருமணம் புக்கான பிறகு ரத்து செய்கிறவங்க இருக்கிறாங்க ஏதோ காரணங்களால். இன்னொன்றும் சொல்கிறேன், இதெல்லாம் நம்ம வெளிப்படையாக பேச வேண்டிய கட்டம் வந்துருச்சு. வருஷத்தில் மொத்தம் முகூர்த்தங்கள் என்பது அதிகபட்சமாக எண்பத்தஞ்சு, குறைஞ்சபட்சம் என்பது அறுபது. இது ஃபில் ஆகிட்டா போதும், இதுவே ஒரு மண்டபத்துக்கான நல்ல வருமானம். ஆனால் ஒரு ஐந்து சதவிகிதம் அல்லது ஒரு ஆறு சதவிகிதம் திருமணம் ரத்தாவது மணப்பெண்களால். இதுக்கு மேலே நான் எதுவும் சொல்ல மாட்டேன். நான் அவ்வளவு இந்த காலகட்டத்தில் அப்படிலாம் நடக்குது. இதை எப்படி கையாள போகிறோம்? தேதியை மாற்றி கொடுக்கும் பொழுது என்ன மாதிரி பண்ண போகிறோம்? சென்னையில் ஒரு மண்டபத்தில் என்னுடைய நண்பர் வந்து எட்டு லட்ச ரூபா கொடுத்து ஒரு மண்டபத்தை புக் பண்ணார். தவிர்க்க முடியாத காரணங்களால் அந்த மண்டபத்தை வந்து அந்த தேதியை அவரால் பயன்படுத்திக்க முடியல. அவர் சொன்னார் கேன்சல் பண்ணுங்கன்னார். முழு பணமும் உங்களுக்கு போச்சு, கடை கொடுக்க முடியாது, அந்த தேதிக்கு யாராவது வந்தால் பாருங்கள், அதையும் நீங்கள் நீங்கள் அவங்களோட நீங்கள் பேசிங்க, எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு நூறு சதவீத தொகையும் திரும்ப தரமாட்டேன்னு அந்த மண்டபம் மறுத்துருச்சு. என்னுடைய நண்பருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவம் அது. பொய் இல்லை, மிகை இல்லை, புனைந்துரை இல்லை, ரொம்ப வேறு மாதிரிலாம் நான் பேசவே இல்லை. இதெல்லாம் நம்ம தெளிவான இதோடு இருக்கணும். அப்புறம் வருகிற வாடிக்கையாளர்கள் நல்லா ரொம்ப நல்லா சொன்னாங்க எனக்கு முன்னாடி பேசுகிறவங்க, அவங்கெல்லாம் நம்முடைய முதலாளிகளைப் போல. நிறைய பேர் வந்து வருகிறவர்களை வாடிக்கையாளர்களை எப்படி நடத்துகிறோம்னு சொக்கலிங்கம் ரொம்ப அருமையாக சொன்னார். அதுக்கு பிறகு இந்த சமையல்காரங்க, சமையல் முதலாளிகள் இருக்காங்கல்ல, அதாவது அந்த சமையல் ஒப்பந்ததாரர்கள், அவர்கள்ட்ட நீங்கள் பேசுனீங்கன்னா மண்டபத்தை நம்ம உருவாக்கணுமே, இன்ஜினியர், ஆர்கிடெக்டு, நம்ம ஓனர், இதை தாண்டி அருமையான யோசனைகள்லாம் சொல்லுவாங்க. இந்த வாசல் இப்படி இருக்கக்கூடாது, இந்த குழுது வந்து எங்களுக்கு சௌரியமாக இல்லை, சமைக்கிறதுக்கு இப்போ தோதா இல்லை, பிரமாதமான யோசனைகள்லாம் சொல்லுவாங்க. அவங்கள கேட்டு அவங்களுக்கு வேணுங்கிற சௌரியங்களெல்லாம் பண்ணலைன்னா என்ன சொல்லுவாங்க, அந்த மண்டபம் வந்து சமைக்கிறதுக்கு லாயக்கு இல்லை, அதெல்லாம் அங்கெல்லாம் வந்தீங்கன்னா நாங்கள் வரமாட்டோம், நீங்கள் வேறு யாராவது பண்ணீங்கன்றுவாங்க. சமயக்காரங்க கெடுத்து விட்ருவாங்க. அப்போ ஃபீட்பேக்கை வாங்கி, கஸ்டமருடைய ஃபீட்பேக்கு, சமையல் கூட அவங்களுடைய ஃபீட்பேக்கு, இதெல்லாம் வாங்கி நடத்தினா இந்த மண்டபத்தினுடைய ஒரு வெற்றிகரம் என்பது நூறு சதவீதம் முழுமையாக இருக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் வந்து சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த நேரத்தில் ஒரு நான் என்னால் முடிஞ்ச ஒரு அணிலாக சில விஷயங்களை வந்து நான் வந்து செஞ்சேன். நான் இந்த பகுதியில் இருக்கிற சில பெரிய தொழிலதிபர்கள், செல்வந்தர்களை இங்கே இந்த இந்த நிகழ்ச்சிக்கு வர சொல்லி, இந்த மண்டபத்தை நீங்கள் பலருக்கும் அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, என்னுடைய வாட்ஸ்அப்பில் போட்டு ஒரு மூவாயிரம் நாலாயிரம் பேர் அடையிற மாதிரி இது பண்ணி இதை வெளியில் வெளிப்படுத்தி சொக்கலிங்கமும் போஸ்ட் பண்ணியிருக்காரு தன்னுடைய இதில் இப்படி ஒரு மண்டப திறப்பு விழாவை பற்றி கீழே உட்காந்துட்டு உடனே போஸ்ட் பண்ணிவிட்டார். எத்தனையோ ஆயிரம் பேரோட தொடர்பு இதில் இருக்கவர் அவர். வாய் வழி செய்தி இருக்கு பாருங்கள், அதுதான் மக்களை போய் அதிகமாக அடையிற சக்தி வாய்ந்த ஒரு விஷயம் அது. நீங்கள் அந்த மாதிரி ஒரு மண்டபம் இல்லை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா பல்லாயிரம் பல லட்சம் கொடுத்து கொடுக்குற விளம்பரங்கள் கூட அந்த பலன் கிடைக்காது. அப்போ நாங்கள் என்ன மாதிரி சொல்லிகிட்டு இருக்கோன்னா, இங்கே ஒரு எஸ்எம் மஹால்னு சொல்லிட்டு நம்ம மேலவலம்பேட்டையில் இருக்கிற ஒரு அதிபரை வர சொல்லியிருக்கேன். பாய் கொஞ்சம் எஸ்எம் மஹால் அதிபர் தாஜுதீன் வந்திருக்காரு, உங்கள் மண்டபம் நிறைஞ்சிருச்சுன்னா நீங்கள் உங்களுக்கு இங்கே எந்திரிங்க, கொஞ்சம் அடையாளப்படுத்திங்க. உங்கள் மண்டபம் உங்கள் மண்டபம் நிறைஞ்சிருச்சுன்னா நீங்கள் மாமண்டூரை கையை காமிச்சு விடுங்க. அது ஒன்று. இந்தியா ஸ்டோர்ஸு செங்கல்பட்டு வாசிகளுக்கு நல்லா தெரியும். இந்தியா ஸ்டோர்ஸ் அதிபர் என்னுடைய அருமை நண்பர், எந்திரிங்க. நீங்கள் மிகப்பெரிய செங்கல்பட்டில் திருமண இடத்துலலாம் இந்தியா ஸ்டோர்ஸாக நீங்கள் பார்க்கலாம், அவ்வளவு கிளைகள் கொண்ட மாபெரும் அந்த தொழிலதிபர். அவரை வர சொல்லி இந்த மாதிரி உங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கும் இவங்களுக்கும் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கோம். அரிசி ஆலை அதிபர் ராமூலியார் வந்திருக்காங்க. அவங்களும் இந்த பகுதியில் ஏகப்பட்ட அரிசி ஆலைகளுக்கு அவங்க வந்து தலைவராக இருக்கிறாங்க. பெரிய நாலு அரிசி ஆலைகளுடைய அதிபர் அவர். அவர்கிட்டையும் நான் சொல்லியிருக்கிறேன், இந்த இந்த மாதிரி ஒரு மண்டபம் திறந்துருக்குறாங்க, என் ஃப்ரெண்டு தான் திறந்துருக்காரு, நீங்கள் சொல்லி விடுங்க அந்த மாதிரி சொல்லி நம்ம நம்மளால் முடிஞ்ச ஒரு அணிலாக சில வாய்ப்புகளை உருவாக்கணுங்கிறதுக்காக. இன்னும் கொஞ்சம் முன்னாடி ஒருத்தர் கிளம்பி போயிட்டார், சாம் டேனியல்னு சொல்லிட்டு லிட்டில் ஜாக்கி, செங்கல்பட்டுக்காரங்களுக்கு தெரியாமல் இருக்காது, அவ்வளோ பெரிய பள்ளி அது. அந்த பள்ளியினுடைய அதிபர் வந்தார். அவங்களுடைய பெற்றோருக்கெல்லாம் நீங்கள் சொல்லுங்கள் இப்படி ஒரு மண்டபம் இருக்குங்கிறத நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லி, ஏதோ நம்ம வந்தோம் போனோம் பாராட்டினோம் பேசணும் பிரிஞ்சோன்னு இல்லாமல் நம்மளால் ஒரு நாலு வாடிக்கையாளர்களை கொண்டு வந்து நிறுத்த முடியுமானால் அது நமக்கு ஒரு நிறைவை தருங்கிற வகையில் அந்த அறிமுகத்துக்காகவும் என்னுடைய நண்பர்களை உள்ளூர் நண்பர்களுக்கெல்லாம் தெரியப்படுத்தி அவங்களெல்லாம் வரவழைச்சது ஒரு நல்ல நோக்கத்துக்காக, ஒரு தூய எண்ணத்தோடு. அந்த வகையில் நான் நிறைய பேசலை, நான் என்னுடைய பேச்சை நான் நிறைவு செய்கிறேன். இந்த மஹால் ஒரு மாபெரும் ஒரு வெற்றியை பெறணும், ஒரு ராசியான மண்டபம்னு பெயர் எடுக்கணும். இங்கே வருடத்துக்கான அறுபது அறுபத்தஞ்சு முகூர்த்தங்களும் நிறையணும், வாடிக்கையாளருடைய உணர்வுகளை உள்வாங்கி நிர்வாகம் நடத்தணும். அதன் மூலமாக இந்த மண்டபம் இந்த பகுதியிலே குறிப்பிடத்தகுந்த மண்டபமாக விளங்கும், நல்ல பொருளீட்டலையும் நல்ல வருமானத்தையும் தந்து மாபெரும் வெற்றி அடைய வேண்டும் என்று சுந்தரம் அவர்களையும் அண்ணன் லட்சுமணன் அவர்களுக்கும் அவங்களுடைய அன்பு அவங்க மருமகள் பேத்தி ஆம்பளை பேரா பேரமுண்டி எல்லாருக்குமாக அந்த குடும்பத்தை மனப்பூர்வமாக வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஒரு சிறு கவிதை காரைக்குடி சேர்ந்த முத்து வெங்கட் அவர்களுடையது.
சோபகிருது வருடத்தில் சித்திரை மாதத்தில் குரு வாரத்தில் சுக்கிர ஓரையில் சென்னைக்கு மிக அருகில் செங்கல்பட்டில் செழிக்கும் ஊராம் மாமண்டூரில் இருபத்தி ஏழாம் நாளில் எம் எல் எம் திருமண மகால் திறப்பு விழா பிள்ளையார்பட்டி கற்பக மூர்த்தியே களம் இறங்கி வந்தது போல் பிச்சை குருக்கள் ஐயா முறைப்படி பூஜைகள் செய்து வைக்க திரளான மக்கள் கூட்டம் காணும் திசையெங்கும் நிறைந்திருக்க அமைச்சர் பெருமக்கள் ஆரவாரமின்றி வீற்றிருக்க சட்டத்துறையும் தொழில்துறையும் சிறந்திருக்க அன்பு சால் அண்ணன்கள் வாழ்த்துரைக்க புத்தம் புது மண்டபம் குழுகுழுவென களை கட்டி இருக்கும் கட்டிய பெருமக்களோ கை கட்டி எளிமையாயிருக்க அவர் தம் குடும்பத்தினர் அமைதியாயிருக்க எண்ணி வியக்கிறேன் எப்படி சாத்தியம்? அண்ணன் ஏ ஆர் லக்ஷ்மணன் செட்டியார் தெய்வ திரு சுந்தரேஸ்வரி ஆச்சி அவர்கள் இணைந்து துவக்கிய இனியதொரு K K V K trust Vallakottai முருகனின் வளமான அருளால் வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை மற்றும் விசேட தினங்களில் தானங்களில் சிறந்த அன்னதானம் மகாதானமாய் அவர் வழி வந்த அடுத்த தலைமுறையாம் அண்ணன் திரு எம் எல் எம் சுந்தரமும் இனிது நிலைநாட்டுகிறார். தொடர்ந்து அளவுகோல் ஏதுமின்றி தர்ம பரிபாலனமாய் மனமிருந்தால் மார்க்கம் உண்டு, தொடரட்டும் உம் சேவை தொன்று தொட்டு வளரட்டும் என்றென்றும். வாழ்க்கையின் முதல் அடியை வளமோடு எடுத்து வைக்க வரவிருக்கும் மணமக்கள் வாழ்வாங்கு வாழட்டும், வாழ்த்துக்கள் பெருகட்டும். எம்எல்எம் மண்டபம் எம் இல்லம் போல் என்பது போல் என்றென்றும் ராசியாய் இருக்கட்டும். வம்சம் தழைக்கட்டும், வளர்பிறையாய் மிளிரட்டும். இருமணம் இணையை திருமணம் பல நடக்கட்டும். குலதெய்வம் அருளுடனும் நலம் யாவும் பெருகட்டும். முன்னோர் மூத்தோர் ஆசையுடன் ஏழேழு தலைமுறையும் எழிலுடன் சிறக்கட்டும். என்றும் அன்புடன் இனிய நட்புடன் சுப வெங்கடாச்சலம், பாவாக்கா பாவாக்கம் முத்து வெங்கடாச்சி அவர்கள். மேனாள் காசி சத்திர தலைவர் உலகம்பட்டி திரு Lena kasinathan அண்ணன் அவர்களுக்கு மண்டபத்தின் உரிமையாளர் சுந்தரம் அவர்களின் மகன் அருணாச்சலம் அவர்கள் மரியாதை செய்து நினைவு பரிசு கொடுப்பார்கள். எங்கள் அம்பத்தூர் நகரத்தார் சங்கத்தின் கௌரவ தலைவர், காசி நாட்டுக்கோட்டை சத்திர மேலாண்மை கழகத்தின் மேனாள் தலைவர் திரு உலகம்பட்டி Lena kasinathan அண்ணன் அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
எம்எல்எம் திருமண மகால் ரொம்ப சீரும் சிறப்புமாக காலையில் நமது தமிழக சட்ட அமைச்சர் நம்மவர் அவருடைய பொற்கரங்களால் இன்று காலையில் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. வாழ்த்துக்கள்.
வல்லக்கோட்டை முருகன் அவங்களுடைய பூரண அருள் பெற்ற மண்டபம் இது. அங்கே வந்து இவங்க நம்ம லக்ஷ்மணன் அண்ணன் வந்து ஒரு அறக்கட்டளை ஆரம்பித்து பல வருடங்களாக அங்கே அன்னதானம் சிறப்பான முறையில் அவங்க செஞ்சுக்கிட்டு வராங்க. அவங்களுடைய சன் வந்து M L M Meenakshi M L Meenakshi Sundaram M L M Sundaramane அவங்க வந்து இப்போ இந்த திருமண மண்டபத்தை உருவாக்கி ரொம்ப சிறப்பான முறையில் இதை உருவாக்கி இருக்காங்க. அவங்க இதை வந்து வாழ்த்துறை வழங்கிய விஎன்சிடி வள்ளியப்பண்ணன் அவர்கள், கமலா சினிமா சென்னை, அப்புறம் திரு doctor M Ravindran Raj T V இயக்குனர், அப்புறம் மனித தேனி அண்ணே ரா சொக்கலிங்க மன்னன் தலைவர் கவியரசு நற்பணி கவியரசு கண்ணதாசன் நற்பணி மன்றம், அப்புறம் எழுத்துச் செல்வர் கலைமாமணி முனைவர் திரு Lena Tamilvanana அண்ணன் அவர்கள், அடுத்தது வள்ளி பழனியப்பன் அவர்கள், அடுத்தது வந்து நம்ம ராமநாதன் அவர்கள், இவங்கெல்லாம் ரொம்ப சிறப்பான முறையில் காலையிலிருந்து வாழ்த்துறை வழங்கி இருக்கிறார்கள். அவங்க சுந்தர அண்ணன் அவங்கள வந்து எனக்கு ஒரு பத்து வருஷமாக ராஜ் டிவி அவங்கள எப்படி தெரியுமோ அது மாதிரி தான் எனக்கும் அவங்கள வந்து அண்ணா நகர் டவர் பார்க்கில் டவர் பார்க்கில் வந்து வாக்கிங்கில் தான் எனக்கு அவங்கள பழக்கம். ஸோ அந்த வகையில் அவங்க அப்பாவையும் நான் அங்கே ஒருக்கா பார்த்துருக்கேன். ஸோ அந்த வகையில் அண்ணனுடைய தொடர்பு நமக்கு வந்து கிடச்சிது. ஸோ இப்போ இந்த சீரும் சிறப்புமாக இந்த ஒரு மண்டபத்தை இந்த மண்டபத்தை எல்லாம் எப்படி நடத்தணும், எந்த வகையில் சிறப்பாக செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து முன்னால் பேசினவங்க எல்லாருமே நமக்கு சொன்னாங்க. இப்போ நமக்கு வந்து இங்கே ஆல்ரெடி தேவகோட்டையில் நிறைய நகரத்தார்கள் இங்கே வந்திருக்கீங்க. அதில் வந்து ராமு டிராவல்ஸ் சுப்பையாண்ணே ராமகிரியாச்சி, அவங்க வந்து டாட் லைன் பிரிண்டர்ஸு, அப்புறம் நகரத்தார் மலர் அவங்க அண்ணன் எல்லாருமே இங்கே தெரிஞ்ச முகம் எல்லாருமே வந்திருக்காங்க. அவங்க ராமு டிராவல்ஸ் ஆல்ரெடி புதுக்கோட்டையிலையும் சரி அம்பத்தூர்லேயும் சரி ரெண்டு மண்டபம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மண்டபம் ரொம்ப சீரும் சிறப்புமாக இந்த ஆர்கிடெக்ட் அவங்க வந்து கும்பகோணம் தம்பி கும்பகோணம் அவங்க வந்து ரொம்ப சிறப்பாக நடத்தியிருக்காங்க. இதில் என்ன ஒரு பியூட்டியாக இருக்குன்னா நல்ல வெளிச்சமாகவும் அதே சமயத்தில் இதில் மெயினாக எக்கோ இல்லாமல் இருக்குது. இந்த பேச்சு இந்த மீட்டிங் மாதிரி நடக்கும்போது இல்லைன்னா அந்த மேளம் அடிக்கும்போதெல்லாம் பெரிய எக்கோ, அப்புறம் இந்த பக்கம் இருக்கிறவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மண்டபத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு எக்கோ இல்லாமல் இருக்குது. மற்றபடி கீழே சமையல் எல்லாமே ரொம்ப அற்புதம். அடுத்தது வந்து அவங்க லேனா தமிழ்வாணனுக்கு இந்த ஏரியா பூராமே தெரியும். சுமார் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மாட்டு பொங்கல் அன்னைக்கு எங்களை ஒரு மூணு குடும்பம், எங்கள் குடும்பம், அடுத்தது வந்து ஞான அண்ணன் குடும்பம், கோல்டன் சிங்கார் குடும்பம், அவங்கள கூப்பிட்டு அண்ணே ஞாபகம் இருக்கு அண்ணே, மாட்டு பொங்கல் அன்னைக்கு அவங்க வந்து வந்துடுவாங்க அண்ணே இங்கே. அங்கே வந்து பயகளோட கிரிக்கெட் விளையாடுறது, அடுத்தது வந்து கண்ணுக்குட்டி, ஆனால் பெரிய மாட்டை அடக்கின மாதிரி தெரியல. அப்படி அடக்கி இருந்தால் நிச்சயமாக வீடியோ போட்டிருப்பார். எனக்கு தெரிஞ்ச அண்ணன் கண்ணுக்குட்டிகளை தான் அடக்கியிருக்காருன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இவங்க அந்த குளத்துல அந்த இது கிணத்துக்குள்ளே குதித்து நீச்சல் அடிக்கிறது எல்லாமே நல்ல அந்த நாங்கள் வந்து வந்திருக்கோம் நாங்கள் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ அண்ணனுக்கு இந்த ஏரியா பூராமே நல்லா தெரியும். ஸோ அப்போ அவங்க தான் சொன்னாங்கல்ல, ரைஸ் மில் ஓனர்ஸ் இவங்களையெல்லாம் நிறைய கூட்டியாந்து இன்ட்ரொடக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப சிறப்பானது. கண்ணதாசன் சொன்னாங்க வந்து, மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும் அப்படிங்கிறது ஒன்று சொல்லியிருக்காங்க. அடுத்தது, நான் நிரந்தரமானவன் அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை. அது மாதிரி அவங்க லேனா தமிழ்வாணனும் சரி, அவங்க வந்து வள்ளியப்பண்ணனும் சொன்ன மாதிரி பிஸ்னஸ் எதை வேணாலும் பிஸ்னஸ் பண்ணலாம். ஆனால் தர்மத்தோட ஒரு நியாயத்தோட வா வா வாழ்வாங்கு வாழ்வா அவங்களுடைய பேர் நிலைக்கிற மாதிரி செய்கிற பிஸ்னஸ்ன்னு ஒன்று எடுத்துக்கிட்டால் இந்த எம்எல்எம் கல்யாண மண்டபம் அப்படிங்கிறத நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்கிறேன். காரணம் என்னென்னா, இன்றைக்கி நம்ம பிஸ்னஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த பிஸ்னஸ் வந்து காலத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் முன்னையும் போகும் பின்னையும் போகலாம். பட் பிஸ்னஸ் அடுத்தது இவங்க வந்து இந்த ஒரு பணத்தை இன்றைக்கி இந்த இது ரெண்டு கோடி ரூபாய் கட்டுறதுக்கு ஆகிருக்கு அப்படின்னு ஒரு சு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா, இன்றைக்கி இடம் இருக்குது, இவ்வளவெல்லாம் ஒரு அஞ்சு கோடி ரூபாய் ஆறு கோடி ரூபாய் இன்றைக்கி மூலதனம் போட்டு அதுக்கெல்லாம் வருமானம் வருமா அப்படின்னா, இன்றைக்கி பேங்கில் போட்டால் கூட இன்றைக்கி அஞ்சு கோடி ரூபாய்க்கு மாதம் வந்து மூணு லட்ச ரூபா நாலு லட்ச ரூபா எந்த பிரச்சனையுமே இல்லாமல் வட்டி வர்றதுக்குள்ள வாய்ப்புகள் இருக்கிற காலகட்டத்தில் அஞ்சு கோடி ரூபாயை போட்டு இன்றைக்கி இந்த மண்டபத்தை கட்டி இருக்கிறதுனுடைய மெயின் நோக்கமே இதில் நடக்கிற நல்ல விசேஷங்கள் எல்லாத்தினுடைய அந்த ஒரு சிறப்பு அவங்களுக்கு இருக்கிறதோட இந்த குடும்பத்திற்கும் நிச்சயமாக இருக்கும் என்பதை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது வந்து பேர் நிலைக்கிறதுக்குள்ள ஒரு காலகட்டம், எவ்வளவு நாள் ஆனாலும் இந்த ஒரு பேர் நிற்கும். அவங்க அண்ணன் சொன்ன மாதிரி எம்எல்எம்னு இந்த இன்விடேஷன் வந்தோடனே நான் வந்து அவங்களுக்கு சொந்தக்காரங்க தான் போல் அப்படின்னு நினச்சேன். இல்லை, அது அவங்க வேறு வகை, நாங்கள் வேறு வகை. வந்து எம்எல் மீனாட்சி சுந்தரத்தை தான் இந்த எம்எல்எம் அப்படிங்கிறத நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ரொம்ப சிறப்பு. ஸோ அந்த வகையில் நம்ம சுந்தரண்ணனுடைய அப்பா அவங்களுக்கும் சுந்தரண்ணன் அவங்களுடைய பையன் ஆச்சி பேரன் பேத்தி எல்லோருடைய ஒரு செயல்பாடு ரொம்ப சிறப்பாக இருக்குது. நம்ம காசி விஸ்வநாதர், பழனி முருகன், அன்னபூரணி தாயார், விசாலாட்சி, கல்கத்தா வங்காள தேசத்து சிங்கார முருகேசன், நாசிக் முருகேசன் முருகர், நாசிக் முருகர். ஸோ இவங்களுடைய ஆசீர்வாதத்தில் இந்த மண்டபத்தில் நடக்கிற எல்லா கல்யாணங்களும் சீரும் சிறப்புமாக நடந்து பேரும் புகழுமாக அந்த கல்யாணம் ஆகிற எல்லோருமே வந்து மூணு குழந்தைங்களை பெற்றுக்கிட்டு இன்றைக்கி ரொம்ப பூத்து குலுங்க நந்தவனமாக பெரிய காடாக தோட்டமாக மாறுவதற்கும் வேறு எந்த விசேஷம் நடந்தாலும் அது எதுக்காக நடக்கப்பட்டதோ அதெல்லாம் சீரும் சிறப்புமாக நிறைவேறுவதற்கும் நம்ம முன்னோர்களும் வந்து இந்த க தெய்வங்களும் அருளாசி புரிய வேண்டும், உங்கள் எல்லோருடைய ஆசியும் வேண்டும் என்று கூறி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மண்டபத்தின் கல்வெட்டை திறந்து வைக்க கமலா சினிமாஸ் அதிபர், தனவணிகன் மாத இதழின் ஆசிரியர், நற்பணி நாயகர், மீனாட்சி மைந்தனின் மைந்தன் திரு வி என் சிட்டி வள்ளியப்பன் அண்ணன் அவர்களை மண்டபத்தின் கல்வெட்டை திறந்து வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.